கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்பர் கிட்ட வந்தாச்சு. ஸோ அதுக்கான என்ட்ரி டிக்கெட் மட்டும் வாங்கிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடலாம். ஸோ என்ட்ரி டிக்கெட் வாங்குற இடம் வந்து தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து நமக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியான அமௌண்ட்டு தான் செலவாகும். அந்தளவுக்கு ரொம்பலாம் செலவாகாது. ஆனால் நம்ம பஸ்ஸை கொண்டு போகிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தி செலவாகும். நம்ம தனிப்பட்ட முறையில் ஏதாவது சின்ன வண்டிங்க எடுத்துகிட்டு போனால் பிரச்சனை இல்லை. இவ்வளோ பெரிய பஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் நிறைய பணம் கேட்பாங்க. ஸோ எங்கே ஷிப்பை காணோம், அந்த பக்கம் தான் எங்கேயோ நிற்கிது. ஸோ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். நான் இந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துகிட்டு வர்றேன்னு சொல்லியே பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கேட்டிருக்கேன். எப்பயுமே பெரிய ஷிப்பு அப்புறம் ஒரு சின்ன ஷிப்பு போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது, பெருசு போயிடுச்சாமா, சின்னதாக இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இல்லை. ஒரே ஒரு பஸ்ஸு அப்புறம் ஒரு 2-3 காரு நிறுத்த முடியும். நம்ம பஸ்ஸை கொண்டு போய் நிறுத்தினா, அதுவும் இந்த இவ்வளோ நீளமாக இருக்க பஸ்ஸெல்லாம் நிறுத்தினா வந்து அந்த ஷிப்பே ஃபுல்லாயிரும். பார்த்தீங்கன்னா தம்மா துண்டு தான் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே தான் நம்ம கொண்டு போய் நிறுத்தணும். ஸோ பஸ்ஸு நிற்க ஆல்ரெடி ஒரு வண்டி எதுவும் நிற்கிது. நம்ம பஸ்ஸு நின்றுச்சுன்னா அவ்வளோதான், ஃபுல்லாயிருங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. பரவாயில்ல, இன்னும் கூட இந்த சைட்லலாம் வண்டி நிறுத்தலாங்க.